Senthil Balaji சட்டப்படி ஜாமீனில் வெளியே வந்துள்ள நிலையில் அவரை மீண்டும் அமைச்சராக ஆக்குவது என்பது ஆட்சியாளர்களின் விருப்பம் என்றாலும் அதனை மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருப்பதாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் GK Vasan தெரிவித்துள்ளார். கடலூரில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
நீங்கள் இது சட்டத்திற்கு உட்பட்ட நாடு, சட்டத்திற்கு உட்பட்டே பிணையிலிருந்து அவர்கள் வெளிவந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் சாட்சிகள் எந்த விதத்திலும் கலைக்கக்கூடாது என்பதிலே நீதிமன்றமும் உறுதியாக இருக்கிறது. அதை கண்காணிக்கக்கூடிய நிலையிலேயே இருக்கும். மீண்டும் அமைச்சர் ஆகின்றாரா இல்லையா என்பது ஆட்சியாளருடைய கருத்து. ஆனால் ஆட்சியாளருடைய சரி தவறை மக்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் குற்றவாளிகளை தேடி காவல்துறையினர் கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனையை பெற்றுத்தர வேண்டும். காரணம், அவர்களை கண்டுபிடித்து முறையாக நீதிமன்றத்தின் முன் நிறுத்தினால்தான் உண்மை நிலைகள் வெளிவரும். ஆனால் தற்போது என்கவுண்டர் என்பது சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையிலே இருக்கிறது. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நாளுக்கு நாள் சீர்குலைந்து கொண்டிருக்கிறது. கொலை, கொள்ளை, திருட்டு, செயின் பறிப்பு சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. பாலியல் குற்றங்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சாலை விபத்துக்கள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டு போகிறது. தினந்தோறும் பத்திரிகையிலும் செய்திகளிலும் சாலை விபத்தினால் பலர் உயிரிழப்பதை படித்து கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். சாலை போக்குவரத்து விதிகளை முறையாக ஓட்டுநர்களும் பொதுமக்களும் கடைபிடிக்க வேண்டும். அதற்குண்டான விழிப்புணர்வை அரசு தொடர்ந்து ஏற்படுத்த வேண்டும். மழைக்காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பல மாவட்டங்களிலே மழை பெய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் மழை நீர் வடிகால் சீரமைப்பு பணிகளை அரசு முறைப்படுத்தி செயல்படுத்த வேண்டும்.